ஹாய் வியூவர்ஸ், இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மலை மேலேருந்து பார்க்குறோம். கல் இந்த கல் தூண். அங்கங்க இது கட்டியிருக்காங்க சரண்யா, கவனிச்சியா? வீடு மாதிரி அங்கங்க கட்டியிருக்கிறாங்க. கோட்டை சுற்றி கோட்டை தண்ணி. ஹாய் வியூவர்ஸ், இது பார்த்தீங்கன்னா மலை மேலேருந்து எடுத்திருக்கேன், கிழக்கு பக்கம். அங்கே பாருங்க, சுற்றி மதில் சுவர் கட்டியிருக்காங்க. அங்கே பாருங்க, கோயில் மாதிரி அங்கங்கே வீடு மாதிரி இருக்கு. எல்லாம் பழசாக இருக்குது பில்டிங்லாம். ஆஹா ஆ.